அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அது அவங்களும் சொல்லணும், இவருக்கு குறை சொல்லணும்.
ஏ ஏன்
சரியா போட்டா தானே.
அது சரியா தான் இருக்கும்.
அது மட்டும் கொஞ்சம் உக்காந்துருந்தா எப்படி?
பெத்து கால் உள்ள
இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் ஆடுது என்ன பாரு, ஆடுது என்ன?
ஏய் ஆண்டா கூட பரவாயில்ல, போய் உள்ள போயிடுச்சு கால்.
அது உங்க அப்பாவுக்கு கேளு, எங்களுக்கு யாரா? அவர் தனுக்கிறாரு, அவரு கேளு.
ஆமா, நீ யார்? நீ வேலைக்காரனா இவ்வளோ ஒரு
வேலைக்காரன்.
டேய்,
அம்மா வேலைக்காரன் தான்
டைட்டா பேசுற?
செய்ய வேண்டியவனே நீதானா?
பேச முடியும், சும்மா உட்காந்து பேச முடியும்.
டேய், பணத்தை
என்னம்மா பேசுறா?
நாங்க பேசணும்டா.
கொடுக்கணும் நான்.
நீ பேசுற, உன் பொண்ணு பேசுறா.
ஏய் சே, நாங்க பேசணும், நீ அமைதியா இருக்கணும்.
யாரு?
நீ நாங்க பணம் கொடுக்க, நீ வேலை செய்.
ஏன் லேபர்மா? லேபர் லேபர் வேலை செய்யறோம், கூலி தர லேபர்.
என்னடா
கேட்டா எல்லாம் பேசல வச்சா லேபர் ஸ்ட்ரைக் பண்ணி தூக்கி விடுவோம் நான் எல்லாத்தையும்.
என்னடா கையு,
ஆடிட்டு வச்சுக்கிறா. ஏ மொத்தத்தை அவரா போய்கிட்டே
டேய்
என்னடா கையும் மூஞ்சிக்கும் வாய்க்கும் வருது.
காலை அப்படித்தான். ஆமா, வேலை என்ன வேலை? கூலி விடுறியா?
ஏய் அந்த ஏய் நீ இந்த மாதிரி பேசக்கூடாது.
சரி அதான் விடு. சரி பரவாயில்ல இருக்கட்டுமா. உன்னை பார்த்தே நான் ரொம்ப நாள் ஆச்சு.
ஏய் நான் வெளிநாடு போயிருந்தேன்.
உன்னை அமட்ட முள்ளையில பார்த்தது
டேய் டேய் டேய்
ஏய் சிக் வாய் மூடு.
இல்லைம்மா, அப்ப பார்த்தது வந்துட்டுக்கிறியா?
குழந்தைல பார்த்தேன்டா.
எங்க போயிருந்தா?
ஆமட்டும் வெளிநாட்டுக்கு போயிருந்தேன்.
ஓ வெளிநாடா, நல்லா சுத்திலாம் பார்த்தியா?
ஆமாண்டா. ஷூட்டிங் இருக்கும் போனேன். பாவி பட்டப்படி படிக்க போனேன்.
இல்லைம்மா பார்த்தியா?
ஆமா.
டெல்லியில ராமர் கோயில் பார்த்தியா?
ஆ ஆ
பார்த்தில? அது நான் தான் பிளான் போட்டு குத்துதே தெரியுமா? பிளான் போட்டு குத்துதே நான் தான். இப்படியே கட்டணும், அப்படித்தான் கட்டணும், கோபுரம் இப்படி வரணும், எத்தனை கம்பம் வரணும், எல்லாம் சொன்னதே நான் தான்.
ஆ சிமிட்டி.
இத்தனை முட்டை சிமெண்ட், இத்தனை முட்டை செங்கல், இதெல்லாம் மொத்தம் நான் தான் தெரியுமா?
ஆ
மொத்தம் பிளான் பண்ணுது.
நீ என்ன பிளானு?
அடுத்தது ஒரு பிளான் இருக்குது. டெல்லி எடுத்துன்னு வந்து நம்ம கடலை வைக்க போறோம்.
ஏய் சி வாய் மூடு.
ஆமா, டெல்லி சுத்தமாமா
டெல்லி அது விளையாட்டு பொம்மை, அதை தூக்கி அதை அப்படி வச்சிருத்துக்கு.
உனக்கு அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
ஆ
நம்ம நிதி உதவி டக்குன்னு வாங்க முடியல, ரொம்ப தொலைவு போக வந்துக்குது. அதனால கடலை மட்டம் பண்ணிட்டு டெல்லி தூக்கின்னு வந்து அங்கே வச்சு போறேன்.
எது எது எங்க அங்க இருக்கணுமோ அங்க அங்க அந்த தான் நம்மளுக்கு இது.
நம்ம தமிழ்நாட்டில் கடல் கிடையாது பயணிலேருந்து. ஆமா, நான் மாத்திரேன், மட்டம் ஆக்கிக்கிறேன். நான் மட்டம் ஆகி டெல்லி எடுத்துன்னு இங்கே வச்சுறேன்.
ஆ ஏய் என்னடா தொட்டு தொட்டு பேசுற நீ?
சரி, அப்புறம் நம்ம இங்கே போய் டெல்லி பார்த்துக்கலாம். தமிழ்நாடு தொடாத உன்னை வச்சிருந்தேன் நான் தான் சின்ன வயசுல.
ஏய் குழந்தைலடா.
டேய் டேய் டேய், சின்ன குழந்தை வச்சு நான் சொல்லி காட்டுறேங்க.
ஆமா, ஏங்க அது சொல்லி காட்டாத பண்ணு தொட்டா கூசு அப்படியா?
விளங்காது. சின்ன பெண்ண வர்க்க பெரிய பெண்ணாயா?
உடம்பு சரியில்லை டாக்டர் சொல்ல, வெளியில் போனா வெளியில சொல்ல, அவங்களும் தொட்ட சொல்ல, நான் தொடக்கூடாதா?
ஏய்
சரி அது விடுமா. சரி வெளிநாடு போய் பட்டப்படி படிச்சா? ஐயோ என்னம்மா மனரம் பார்க்காதுண்டா முழுவாதுக்கிற வெள்ளக்காரனா குத்துட்டானா?
என்னடா என்ன? அட பாவி, சரி முடிச்சோனே, எனக்கு என்ன கல்யாணம் ஆகலடா.
கல்யாணம் ஆகாத குழந்தை வாங்கிக்கிறேன். காலம் மாறி போச்சுடா. 2024 நல்ல பட்டா பண்றதுக்கு முன்னே சேர ஓட்டுறாங்கப்பா.
அட பாவி, கயித்துல தாலி இல்லாத நான் வயித்துல நான் புள்ளிய வாங்க மாட்டேன். நான் யாருன்னா முன்ன போகட்டும், பின்னால காரி துப்புவாங்க.
பின்னாடி துப்ப மாட்டாங்க, முன்னாடியே துப்புவாங்க.
ஏ என்ன?
இது போல வாங்கிக்கணும் வந்தா. ஆனா உனக்கு ஆம்பளை வாங்கி தான் கூசாக்குது, சப்பியா இருக்கும்.
ஏய் எப்படா சொல்ற? பொம்பளை குழந்தைனா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
எங்க ஆயா பிசு என்ன கூட்டு போய்க்குது.
வாய் மூடு.
என்ன எங்க ஆயா கண்ணு தெரியாது, நான் நம்ம பிசும் பார்ப்பேன், நான் நம்ம இசு போட்டுக்கிறேன், நாங்களாம் தெய்வம் மாரி.
யாருன்னா லேடிஸ் குழந்தை ஜென்ட்ஸ் போவாங்களா? என்னடா ஆடு மாடு போறேன்னு சொல்ற?
அப்பதான் வலி தெரியாது, வலி தெரியாது. நீ குழந்தை பண்ணாங்க போவா.
ஏய் நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு டாக்டர் மூலியமா பெத்துப்பேன்.
டாக்டர் ரெடியாக உட்காந்து இருப்பான், கஞ்சி வச்சுக்கின்னு பணங்காட்சி ஒரு மாதிரி கோவா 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 கோவா.
எதுக்கு?
இப்பெல்லாம் போன டைமே கொடுக்கறது கிடையாது. குழந்தை பிறகுதா இல்லை கொஞ்ச நேரம் பார்ப்பேன் நான் கிடையாது. உடனே ஆப்ரேஷன் தூக்குடா உள்ள, தூக்குடா உள்ள.
ஏய் வாய் மூடுறா. அதுதானே எங்களுக்கெல்லாம் உடம்பு வலிக்காத்து.
உங்களுக்கு வலிக்காது, எங்களுக்கு தான் வலிக்கும். 10 மாசம் ஆனா 10 மாதம் ஆனால் வெயிட் வலிக்குது, எங்களால் எது பண்ண, நாங்கள் தான் தண்ணி தூக்கணும் அதிகம்.
உங்களுக்கு ஏன்டா வலிக்குது?
வர கோழி வர வேலை தூக்கி தூக்கியா சில பேர் மாறிட்டான். இப்படியே என்ன பண்ணுவேன்?
போய் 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 நீங்க மாறினா அதுக்கு பொறுப்பு யாரா நாங்களா?
சரி பரவாயில்ல விடு, அதெல்லாம் நமக்கு எதுக்கு. வெளிநாட்டு போய் பட்ட படிப்பு வச்சேன், வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கில் டாட்ட போகிறேன்.
ஏய் செக் பண்ணி பார்க்க பண்ண சொல்லு.
கேள்வி கேட்க போறேன். ஏன் தெரியுமா?
ஏன் அட பாவி, ஏன்டா உனக்கு இந்த நல்லா?
அப்பா இன்னைக்கோ நாளைக்கு இருக்கிறாரு, அவர் புட்டுக்குனான்னு வச்சுக்க. அப்படி இல்லைம்மா, முன்னெச்சரிக்கை. புட்டுக்குன்னா அந்த நாட்டை உங்ககிட்ட ஒப்படைப்பாங்க. அதனால சில பேர் கேள்வி கேட்பான், பதில் சொல்லணும். அதுதான் கற்று தரேன் நான்.
நீ வாயை மூடுறியா?
ஏன் அவர் சொன்னதெல்லாம் கேட்க மாட்டாங்க பசங்க.
எங்க அப்பா எனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு.
உசார செல்போன் நோண்டுறானுங்க மொத்தம், ஏடா கூடமா கேட்பானுங்க.
ஆனா அவனுங்க சும்மா இருந்தா கூட நீ சும்மா இருக்க மாட்டடா.
ஆ ஆமா, கழிப்பு விட்டுக்குன்னு ஒருத்தன் இருப்பான் நாட்டில்.
உன் கூட ஒரு 10 பேர் உன் மேல வச்சு திரியும் போல.
ஊரில் ஒரு 10 பேர் இருப்பான் கழிப்பு விடுறதுக்குன்னு. இவன் நல்லவனா கெட்டவன் 10 பேர் இருப்பான்.
அதில் சேர மாட்டேன்டா நீ. உன் அதுல ஒருத்தன்டா நீ.
நான் தான் இல்லைன்னு சொல்லியா, நான் தான் அது. ஏன்னா உனக்கு ஒம்பு வராது பார்க்குறேன் நான்.
என்னடா இவ்வளோ ஒரு நல்லா இருக்கிற நீ?
சரி, நான் கேட்கறது மட்டும் பதில் சொல்லு.
ஆ சொல்லு.
வெளிநாட்டு போய் பட்ட படிப்பு, நான் கார்பரேஷன் ஸ்கூலு. கேட்கறது மட்டும் பதில் சொல்லு. 400 ரூபாய்க்கு முட்டை வாங்கினேன், 300 ரூபாய்க்கு வித்துட்டேன், எனக்கு எவ்வளோ லாபம் வரும் சொல்லு.
ஆரம்பத்தில் சொல்லு.
நான் 400 ரூபாய்க்கு முட்டை வாங்கி 300 ரூபாய்க்கு வித்துட்டேன், எனக்கு எவ்வளோ லாபம் வரும்?
ஆ 400 ரூபாய்க்கு முட்டை வாங்கி 300 ரூபாய்க்கு வித்தா லாபமா வரும், 100 ரூபாய் நஷ்டம் வரும்.
ம் 100 ரூபா?
பாவி நஷ்டம் வரும்.
100 ரூபா எப்படி நஷ்டம் வரும்?
என்ன நான் கரெக்டாக தான் நான் சொல்றேன்.
என்னம்மா கணக்கு கரெக்டாக போருமா? நான் 100 ரூபாய்க்கு முட்டை வாங்கி 300 ரூபாய்க்கு தேவை வரும்.
நான் டேய் 400 ரூபாய்க்கு முட்டை வாங்கி 300 ரூபாய்க்கு வித்தாக்கா 100 ரூபாய் நஷ்டம் வரும்.
ஆ நான் 400 ரூபான்னு வரல காட்டேனா? வரல காட்டேனா? நான் எவ்வளோக்கு முட்டை வாங்கணும் கூட உனக்கு தெரியல. நான் 100 ரூபாய்க்கு முட்டை வாங்கி, நான் 100 ரூபாய்க்கு முட்டை வாங்கி அது 300 ரூபாய்க்கு தான் 200 ரூபா லாபம்.
ஆ
நான் 100 ரூபாய் நான் காட்டேனா? காட்டேனா?
ஏன்டா கையை காட்டினா என்ன வாயால சொன்ன?
ஆமா, கையை காட்டினா தான். நான் தான் சொன்னேன் நான் 100 ரூபாய்க்கு. யோசிக்கணும், என்னடா இவ்வளோ சிம்பிளாக்காரான்னு யோசிக்கணும். சரி பரவாயில்ல, அது விடு. ஒரு 6 முட்டை வாங்கின்னு வந்துட்டேன், 2 ஒஞ்சு போச்சு, 2 சமைச்சிட்டேன், 2 சாப்பிட்டேன், மீதி ஏத்தின்னு இருக்கோம்.
என்னை பார்த்தா என்ன லூசரா நானு?
மென்டல் ஆக்க போறேன்.
யாரு 6 முட்டை வாங்கி 5 6 முட்டையுமே அங்கே தீர்ந்து போச்சாங்க. எங்க இந்த மீதி இருக்கும்?
எப்படி தீரும்? எப்படி தீரும்? என்ன கணக்கு பாடுறா?
ஏய் 2 என்னடா 2 உடஞ்சு போச்சா?
ஆமா ஆமா ஆமா, எப்படி எப்படி 4 இருக்க மீதி என்ன கணக்கு போடுறா?
2 சமைச்சிட்டியா? 2 சாப்பிட்டியா? அப்புறம் என்ன இருக்கும்? என்னடா டேய் ஏய் யாரா கம்யூனிட்டிக்கு வந்தது?
கம்யூனிட்டி போந்து. ஐயோ ஐயோ ஐயோ, சாரிங்க, நான் வீட்டில் பேசுறேன், வீட்டில் பேசுற மாதிரியே பேசுறேன்.
அங்க போய் இங்க போய் இங்க வந்து நிக்கிற தொலைச்சிருவன் ஜாக்கிரதை.
வீட்டுல பேசுவேன்.
பேசுவடா.
சீட்டான் ப்ளீஸ் கமான் சீட்டான். ஐயோ சாரிம்மா, சாரி சாரி.
தப்பு தப்பா கணக்கு சொல்லிட்டு என்ன வந்து கம்யூனிட்டி போடணுன்றான்.
கிடையாது, 4 முட்டை மீதி இருக்கும்.
எப்படா 4 முட்டை மீதி இருக்கும்?
2 முட்டை ஒஞ்சிச்சா, அதே 2 சமைச்சேனா, அதே 2 சாப்பிட்டேனா, மீதி 4 அப்படியே தானே இருக்கும்.
ஆமா. ஏய் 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 ஆரம்பிச்சு முதல்ல இருந்து சொல்லு.
2 முட்டை ஒஞ்சிச்சா, அதே சமைச்சேனா, அதே சாப்பிட்டேனா, மீதி 4 அப்படியே தானே இருக்கும்.
2 முட்டை உடஞ்சிச்சு. ஓ முதல்ல ஆரம்பத்துல 2 முட்டை உடஞ்சிச்சு பாரு, அந்த 2 முட்டையில தான் இப்போ ஓடிங்குது.
ஆமா ஆமா, ஒரு முட்டை 7 ரூபாய் கீழே வந்து வச்சுக்கணும், நக்கிட்டு வந்துருவாங்க கொஞ்சாமி தெரியுமா? பாசரா முட்டை வேலை நான் கம்மியாக விற்கிற மாதிரியா?
அந்த மேல ஓடு இருக்கு, அதுனே விடுறியா இல்லையா?
அதெல்லாம் விட மாட்டேன் நான், அதெல்லாம் ஊறக்காய் பண்ணுவேன் அரைச்சிட்டு.
என்ன பண்றது? பாவி சனினே.
சரி பரவாயில்ல, ரெண்டுமே தெரியல. இன்னும் லாஸ்ட்டாக ஒன்று கேட்குறேன், அதுக்காக பதில் சொல்ல பாரு.
என்னது என்னது?
ஆண்டவன் எலிக்க மால் வச்சான்,
ஆண்டவன் எலிக்கு ஏன் வாழ வச்சுன்னா அதனுடைய படிப்பும் அதுக்கு வச்சிருக்கிறான்.
இல்ல என்ன பச்சான் வால் வைக்கல, உன்ன பச்சான் வால் அதுக்கு மட்டும் ஏன் வச்சான்?
டேய் மாட்டு கூட வச்சிருக்கிறா.
மாட்டுக்கு ஏன் வச்சான்னு எனக்கு தெரியும். கொசு உட்காந்தா தள்ளி விடுறதுக்கு.
டேய் ஆட்டுக்கு வச்சிருக்கிறா.
ஆட்டுக்கு ஏன் வச்சான்னு எனக்கு தெரியும். அது புடுக்கு போட்டா டிக்கு டிக்குன்னு தள்ளி விடுறதுக்கு.
டேய் நாய்க்கு வச்சிருக்கிறா.
நாய்க்கு ஏன் வால் வச்சான்னு எனக்கு தெரியும். யாருன்னா சாப்பாடு போட்டா நன்றி சொல்ல டிங் டிங் ஆட்டு வரும்.
அட பாவி குரங்குக்கு கூட வச்சிருக்குது.
குரங்குக்கு ஏன் வால் வச்சான்னு எனக்கு தெரியும். மரத்துல இருந்து கீழே சுத்தி நிக்கிறதுக்கு. ஆனா எலிக்கு மட்டும் ஏன் வச்சான்?
டேய் அது படிப்பு அது எதுக்கு வச்சிருக்கிறான் என்ன தெரியும்?
கிடையாது. எலிக்கு ஏன் வால் வச்சான்னு எனக்கு தெரியும். அந்த எலி எப்ப சாவுது அப்ப பிடிச்சி போய் போடத்தான்.
இதெல்லாம் மாடா ஒரு
ஆமா, எலிக்கு வாழை வச்சான், நமக்கு 4 பேர் ஆளை வச்சான் உனக்கு.
ஏய் தனி இதெல்லாம் அவங்க கேக்குறாங்க என்ன?
சாரிம்மா சாரிம்மா சாரிம்மா. சரி வாங்க, ஒண்ணு கூட தெரியல. இது என்னத்த பண்ண போதோ? ஓ முருகா.
உன்னை எதற்கு அழைத்தேன் தெரியுமா?
ஏய்
எதற்காகப்பா
இப்போ நீ கன்னி பருவத்தை விட்டு பங்க பட்டு விட்டாய்.
ஓ ஓ ஓ ஓ ஆ ஆ ஓ ஓ
உனக்கு ஏற்ற வரனை பார்த்து மடித்து விட்டார். கடமை தீர்ந்து விடும்.
திருமணமா?
அவன்
அப்பா எனக்கு என்ன வயதாயிடுச்சு, இவ்வளவு சீக்கிரத்துல நீங்க திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க?
அம்மா, ஒரு பெண்ணின் வயது 21 வயது.
ஏ
அந்த 21 வயது திருமணத்தை முடித்து இல்லறத்தில் இன்புற்றால் தான் மாலை செல்வம் பிறக்கும்.
ஆ
வயது முதிர்ந்து திருமணம் செய்தால் பிள்ளையே பிறக்காது. உன்னை மலடின்னு சொல்லுவாங்க.
மன்னர் பயந்துட்டார்.
அப்பா எனக்கு நான் திருமணமே நான் வேணாம்னு சொல்லப்பா.
வேண்டா.
நானும் திருமணம் செஞ்சுக்கிட்டு மாமியார் வீட்டுக்குள்ள போனேன். எனக்கு எல்லா ஆசையும் இருக்குது.
சரி,
இருந்தாலும் நான் திருமணம் செஞ்சுக்கிட்டு நான் ஒரு இடத்துக்கு போயிட்டுங்கனாக்கா இந்த வயதான காலத்துல உங்களை யாருப்பா பாத்துப்பாங்க?
கரெக்டு.
எனக்கு என்னவா குறை? என் நாட்டு மக்களுக்காக நான் இருக்கேன். அவர்களுக்கும் எனக்கு என்ன குறை இருக்கு?
நாட்டு மக்கள் பணத்தை கொடுத்தா உன் முன்னால வருவாங்க, பணம் கொடுத்தா போயா மண்ணான்ட்டு போய்க்கினே இருப்பாங்க.
நீ நினைப்பது தவறு.
எஜமா
அவங்கள நம்பாத.
நேர்மை உள்ளத்துக்கு உண்டு எப்பவுமே.
நான் ஒன்று சொல்றேன், எஜமா நான் ஒன்று சொல்றேன், தப்பா நினைக்காதீங்க.
வேண்டா.
எப்பவுமே ஒரு பொண்ணை கட்டாயப்படுத்தி யாருமே கல்யாணம் பண்ணாதீங்க.
ஏன்?
அது ஒழுங்கா வாழாது. அவன் குடும்பம் நல்லா இருக்காது, நம்ம குடும்பம் நல்லா இருக்காது, இது நடக்கணும் காலம் ஃபுல்லா.
சரி
அதனால அந்த பொண்ணு எப்ப சம்மதம் சொல்லுதோ அப்ப பண்ணி வைங்க. அவன் குடும்பம் நல்லா இருக்கும், நீ நல்லா இருப்ப, நாடு நல்லா இருக்கும், நானும் நல்லா இருப்பேன்.
சரி விடு, உன் விருப்பம் போல.
எஸ் அப்கோர்ஸ்.
அம்மா, உன் விருப்பம் அதுவானால் அதை நான் தந்தை மறுத்துரைக்க மாட்டேன்.
ஆ
சரிங்கப்பா.
நீ உணவறிந்து ஓய்வெடுப்பாய்.
நீ உள்ள போமா, பிரியாணி சாப்பிட்டு போ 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 போ.
ஆ
ஐயோ ஐயோ யாரா வராங்களே? இந்த ஆட்டோ ஊரு ஃபுல்லா சுத்தி டீசல் வந்து நின்னுங்குது. இது வரைக்கும் இந்த ஆட்டோவை நான் பார்த்ததே கிடையாது. வணக்கம், நமஸ்காரம், நமஸ்கார்.
ஐயா வணக்கம், நமஸ்காரம்.
ஆறுப்பா இருக்கட்டும், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ஐயா, என் நாடு முல்லை நாடு. என்ன இருட்டுட்டு இருக்கீங்க? சரிங்க.
ம் இந்து போடா.
அந்நாட்டு காவல்கார ஐயா என்னங்க இருக்கு? சரி,
என்னடா நீயே வந்த நீயே பேசுங்கிற, பேசும்போ. ஆ இருந்து வா.
நான் முல்லை நாடு, அந்நாட்டு காவல்காரன். உனக்கு ஓலை வந்துக்குது. ஆமா,
ஓலையா முதல்ல சொல்ல வாங்கிட்டான்டா. 1000 எவ்வளோ?
2000 ரூபாய்.
வெட்டுக்கூலி, வண்டி சாத்தான், கட்டுற கூலி, போடா போடா.
ஆயிரம் ஆயிரம் ஆயிரம்.
அவன் 1008 வேலை சொல்றான், எல்லாம் அதிலே அடக்குமா? நீ என்ன ஓலை சொல்ற?
ஐயா, நீங்க எந்த ஓலை கேட்டீங்க?
பண ஓலையா?
அது கிடையாதுங்க, உங்களுக்கு லிகிதம் வந்திருக்கிறது.
ஆ லிகிதமா ஏறா.
ஆமா, வச்சுக்கிறேங்க.
டேய் டேய்.
இந்தாங்க, இந்தாங்க ஐயா.
ஆஹா, கல்யாணம் வந்தா பொண்டாட்டி புள்ளாம் கூட்டுன்னு போய் ஒரு கட்டு கட்ட வேண்டித்தான். ஆபத்தாவது ரொம்ப நாளாச்சு கல்யாணத்துக்கு போய், இன்னைக்கு போய் ஒரு கட்டு கட்டு வந்துட வேண்டித்தான். ஐயோ, ஓ my God, ஐயோ
ஏண்டா என்னாச்சு?
ஐயோ, இப்படி ஒரு நான் எதிர்பார்க்கல எஜமா, இப்படி ஒரு எதிர்பார்க்கல.
என்னடா சொல்ற?
மொத்தம் தமிழ்லயே எழுதி வச்சுக்கிறான். I only ஆங்கிலம், நோ தமிழ்.
விளங்காதவனே, தமிழுக்கே தத்தி புத்தி, இதுல வேற ஆங்கிலம் வாழுதா?
நான் என்னமோன்னு பார்த்துட்டேன்ப்பா.
கம்முனு நீ வேற அந்த ஆயா ஒரு மாதிரியா பாக்குது. தெரியாது.
முல்லை நாட்டை ஆளக்கூடிய மோகன்ராஜ் வரையும் உனது யாதனை, மணிபுரி நாட்டை ஆளக்கூடிய மணிமாற மன்னன் எனக்கு சேர வேண்டிய 3 ஆண்டு காலமாக கப்பமனம் செலுத்த காரணத்திற்காக இந்த லிகிதம் கண்ட ஒரு வாரத்திற்குள்ளாக நீ கப்பமனம் செலுத்தவில்லையால் உன்னை நான் போர் புறத்து கொடுத்து.
கப்ப பானுமா போறா எனக்கு ஒரு மாசம்.
ஐயம்மா, ஐயா
யாருக்கு யார் போர் போர் என்று சொல்லிவிட்டால் விட்டு விடுவோமா?
ஐயா ஐயா,
யாரை கேட்கிற கப்ப பணம்? எதுக்கு கேட்கிற கப்ப பணம்? உங்களோட நான் கப்பம் கட்ட வேண்டுமா? எங்களோட நாத்து நட்டாயா, களபறித்தாயா, இல்ல அங்குள்ள பெண்களுக்கு மஞ்சள் அழைத்து பணிபுரிந்தாயா? மானம் காட்டுவனே, எதற்காக கேட்கிற கப்ப பணம்? துடிக்கிறது மீசை அடக்கி அடக்கி என்று அடக்கி தான் துண்டாகி விட்டது. கால ஓய்.
நீங்க என்ன அப்படி மாநில பேசுறீங்க?
என்ன விளங்காத, இவன் யாரு?
யாரு?
அம்பை எய்தவன் அங்கிருக்கிறான், இவன் அம்பாக வந்திருக்கிறவன்.
ஓ, அப்படி என்றால் அவர் ஆஞ்சநேயர், நீ ராவணன், நான் கும்பகர்ணன், அம்சவன் ராமன்.
ஆமா ராமன்.
ஆட ஒரு ராமாயணத்தில் போயிட்டோம்.
டாய், வந்தாரை வரவேற்கும் இந்த வையகத்திலே வந்தவர் விரட்டடி எனக்கு பழக்கமல்ல.
ஐயா
ஆமா ஆமா,
ஆகட்டும் ஐயா, சரிங்க,
அவன் கப்பவன் கேட்டாலும் பரவாயில்லை, எப்போதும் போர் என்று சொன்னானோ போர் பெற்றுக் கொள்ள சொல்.
நல்லது.
ஆனால் நீ பணியா போகாது, உணவறிந்து ஓய்வெடுத்து.
ஆகட்டும் ஐயா, ரொம்ப நல்லதுங்க ஐயா,
வாடா வாடா. இந்த பாரு, எதிரியா இருந்தாலும் எங்க நாட்டுக்கு வந்தா சாப்பாடு போட்டு அனுப்ப வந்து எங்க கடமை.
ரொம்ப நல்லதுங்க.
உள்ள பிரியாணி இது சாப்பிட்டு ஒரு குவார்டருக்கு சாப்பிட்டு போ.
தெய்வமே, நேற்று கொடுத்த சந்தோஷம்.
டேய், நான் அதுக்கு கொடுக்கலடா, முன்னெச்சரிக்கை. நீ சண்டைக்கு நான் சண்டைக்கு வந்தா நீ எதுவும் பண்ணக்கூடாது. போ போ. அதுக்கு தான் வருமுன் காப்பவன் அறிவாளி.
நான் வாயே திறக்க மாட்டேன்.
வணக்கம்.
டாய், அயல் நாட்டான் படையெடுக்கும் அளவுக்கு நம் நாடு தரங்கட்டு விட்டது.
என்னங்க இது பாடா பேச்சு?
இதற்கெல்லாம் காரணம் யாரு?
யாரு?
முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஓ ஆ ஆ பாலா.
இதுவரை என்ன செய்து கொண்டிருக்கிறான்? இப்போது புறப்படு, ஆள வந்தவனை பார்க்கலாம்.
எனது சிரிப்பு எதிரிகள் வெறுப்பு, எனது பார்வை எதிரி ரத்த வேர்வை, எனது நட்டை ரோஜ நட்டை, எனது உட்டை எதிரிகள் நடுங்கும் படை, எனது வாள் எதிரிகள் எலும்பு தோல், எனது பேச்சு எதிரிகள் நடுங்கும் மூச்சு, அண்டங்கள் நடுங்குக, பிண்டங்கள் கிடுங்குக, ஆட்டமகாசங்கள் கட்டிடம் பிரசக்தி, எடுப்பேன் கடுவாய், முடிப்பேன் என்று நான் அல்ல, என் உயிர் அல்ல, மண்ணை வாரி இறைத்தாலும் பொன்னாக விளையக்கூடிய மணிபுரி நாட்டை ஆண்டு வரும் மணிமாறனுக்கு அருகாமையில் முப்படை தளபதி ஆள வந்தார், ஆள வந்தார், ஆள வந்தார் என்று பெயர் பெற்று அன்று முதல் இன்று வரை சீரும் சிறப்போடு அரசாட்சி செய்து கொண்டு வருகிறோம். சென்று மன்னனை சந்திக்க வேண்டும். வருகிறேன்.
தளபதியார் வருகிறார், தளபதியார் வருகிறார், தளபதியார் வருகிறார், தளபதியார் வந்து விட்டார்.
மன்னா, விண்ணும் மண்ணும் போற்றும் மாமன்னர்களே, இறை வகுத்து முறை வகுத்து மறைத்திருந்து வாழ்வதே வாழ்க்கை என்று திருவள்ளுவர். அதற்கேற்றால் போல் வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் தோல் நோக்கி வாழக்கூடிய என்ற குரலுக்கு ஏற்றால் போல் இந்நாட்டையும் இந்நாட்டு மக்களையும் கண்ணிமை வாழ் காட்டு மாமன்னர்களை முப்பதாய் தளபதி ஆள வந்தான்.
பில் மாஸ்டர் போல இருக்குதுப்பா. ஆ
தலை வணங்குகிறேன் மன்னா.
கன்ஃபார்ம் பில் மாஸ்டர் தான்.
தென்றல் வரும்போதெல்லாம் செடி சாத்திருக்க செல்வனாராம். தளபதியாரே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என உளமாற வார்த்தை.
மன்னா ஆகட்ட மன்னா.
இருப்பினும் என்னாடு அயல்நாடான் படையெடுக்கும் அளவுக்கு தரங்கிட்டு விட்டது. இனி நான் உன்னை நம்ப தயாராகவில்லை. அவன் எப்போது போர் என்று சொன்னானோ நானே
மன்னா நிறுத்துங்கள் மன்னா. முப்படை தளபதி ஆள வந்தான் இருக்கு வரை கண் கலங்கலாமோ, கண்ணீர் வடிக்கலாமோ? தாங்கள் இப்போதே கட்டளையிட்டால் முல்லை நாடு சென்று முப்படைகளை தேர்த்திக் கொண்டு போருக்கு வெற்றி சென்று
மன்னா கட்டளையிடுங்கள். எதிரிகள் தலைகள் பந்தாடிட்டு வருகிறேன். இல்லை என்றால் சிக்ஸர் அடித்து விட்டு வருகிறேன். எதிரிகளை தும் தும் செய்து விட்டு வருகிறேன். நீ வடையை மட்டும் கொடு.
உண்மை
விளங்காதனே, வடையால் அணிந்தவன் எத்தனை பேர் இருக்கின்றான்.
வடை கொடுத்தாதான் குவாட்டர் அடிக்க முடியும்.
மன்னா,
தளபதியாரே, அப்படி என்றால் இந்த முறையா நீ வெற்றியோடு சென்று சீக்கிரம் வந்து சேரு.
இப்பொழுதே புறப்படு போருக்கே.
நீ போ, வரேன் வரேன். 3 படையத்தின் எல்லையை போறாரு.
ஆமா டாய், நமது நாட்டிலே கோட்டை காவலன் நாகப்பன் இருந்தான்.
இப்ப நாட்டை பாதுகாக்கிறது யாரு? ஆமா
அவன் இருக்கு வரை நம் நாடு கதிகலங்கவில்லை.
கரெக்டுங்க.
அவன் இறக்கும் விதியால் இருந்து விட்டான்.
ஐயோ தெய்வமாயிட்டார்.
அவன் இறந்த பிறகு அவன் மகன் கதிரவன் சின்ன குழந்தையாக இருந்தான்.
ஆ ஆமா கேள்விப்பட்டேன்.
இப்போது திருமண வயதடைந்திருக்கிறான்.
சரி ஆ கரெக்டு, நான் இட்டுன்னு வரேன்.
அவனத்தில் நாட்டை ஒப்படைத்து விட்டான். நமது நாட்டை கண்ணை இமையோடு காப்பான். விரைவாக சென்ற கதிரவன் அழைத்துக் கொண்டு.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மிருகஜாதி, சிலர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருகஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மிருகஜாதி, சிலர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருகஜாதி. மனிதன் என்னும் ஓர்மையில் மிருகவாழும் நாட்டிலே நீதி என்று நேர்மை என்று எழுதி வைப்பார் ஏட்டிலே.
எழுதி வைப்பார் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.